கொடைக்கானலில் புகழ்பெற்ற பூம்பாறை கிராமத்தில் அமைந்துள்ள மூன்றாயிரம் வருடம் பழமை வாய்ந்த அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோவிலின் திருக்கொடியேற்றம் பக்தர்கள் கூட்டம் சூழ அரோகரா கோஷம் முழங்க குழந்தை வேலப்பர் திருக்கோவிலின் கொடி ஏற்றப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மேல்மலை கிராமங்களில் ஒன்றான பூம்பாறை கிராமத்தில் குழந்தை வேலப்பர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் சுமார் மூன்றாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த கோவிலாக இருந்து வருகிறது. மேலும் இந்த கோவில் பழனி தண்டாயுதபாணி கோவில் உப கோவிலாக உள்ளது. மேலும் இக்கோவில் முக்கிய சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது. வருடா வருடம் நடைபெறும் இந்த கோவிலின் திருத்தேரோட்டம் மிகவும் பிரசித்தி பெற்றது. எனவே குழந்தை வேலப்பர் திருக்கோவிலின் திருக்கொடியேற்றம் இன்று நடைபெற்றது. கொடியேற்ற விழாவில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபா ராஜமாணிக்கம் அவர்கள் கலந்து கொண்டார். மற்றும் மேல்மலை கிராம மக்கள், உள்ளூர் பொதுமக்களும் திரளான சுற்றுலா பயணிகளும் இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ஒரு வாரம் நடைபெறும் இந்த திருவிழாவில் முருகனுக்கு பல்வேறு அலங்காரங்கள் மற்றும் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மயில் வாகனம், சேவல் வாகனம், அன்னம், சிம்ம வாகனம் உள்ளிட்ட ரதங்களில் ஊர்வலம் நடைபெறும். பனிரெண்டாம் தேதி நடைபெறும் புகழ்பெற்ற பூம்பாறை குழந்தை வேலப்பர் திருக்கோவிலின் தேரோட்டம் நடைபெறும். தேரோட்டத்திற்கு வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்தும் கொடைக்கானல் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான கிராம மக்களும் சுற்றுலா பயணிகளும் கலந்து கொள்வார்கள். இந்த திருத்தேரோட்டம் விமர்சையாக கொண்டாடப்படும். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.